சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் முதல்ல நல்வாழ்த்துகள். நம்முடைய உரத்த சிந்தனை எழுத்தாளர்கள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கி ரெண்டு நிகழ்ச்சி பண்ணோம். ஒன்று வந்து பாரதி உலா என்ற எங்களுடைய தொடர் நிகழ்ச்சியினுடைய பத்தாவது ஆண்டு தொடக்க விழா. அடுத்தது நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பாரதி உலா நிகழ்ச்சியிலையும் டெல்லி கணேஷ் அவர்கள் எங்களோடு பத்தாண்டு காலம் தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்கத்தில் அவரும் ஒரு வாழ்நாள் உறுப்பினர். என்னுடைய அருகில் இருப்பவர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் திரையுலகம் அத்தனை பேருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் அவர்களையும் உலகநாயகன் அவர்களையும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இவங்களையா வைத்து எண்பது படங்களுக்கு மேலே இயக்கிய ஒரு ஜாம்பவான் இங்கே எஸ்பி முத்துராமன் சார் அவர்கள் உட்காந்துருக்காங்க. S P Muthuraman sir, director Visu sir, Delhi Ganesh sir, இந்த மூணு பேரும் அப்புறம் நாங்கள் உரத்த சிந்தனை இருக்கிறோம்னா திங்க் பண்ணி இன்றைய இளைஞர்களுக்கு நல்லா தமிழ் பேசணும், இளைஞர்கள் நல்லா வந்து பேச்சு திறமையில் முன்னுக்கு வரணும், அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அவங்க எந்த நிகழ்ச்சிக்கும் வர மாட்டேங்கிறாங்க. சார் வந்து கம்பன் கழகத்தில் இருக்கார், அவரே சொல்லுவார், எங்கே போனாலும் என்ன எல்லாம் வயசானவங்களாம் இருக்காங்க, எங்கேயுமே இளைஞர்களே வரமாட்டேங்கிறாங்களே, கல்யாண வீட்டுக்கு போனால் கூட இளைஞர்கள் வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் நான் அவர் வந்து விசு சார் வந்து ஒரு யோசனை சொன்னார். அரட்டை அரங்கத்துக்கு நாம் எப்படி வெளியூர்களுக்கெல்லாம் போய் நிகழ்ச்சிகள் நடத்தினோமோ, எங்கே வந்து மாணவர்கள் அவங்க வரலையோ நாம் மாணவர்களை தேடி போவோம், அரட்டை அரங்கம் மாதிரியே நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சியை நம்ம யோசிச்சு பண்ணுவோம்னு. ஸோ அதனால் பாரதியை கொண்டு போய் நம்ம வந்து இளைஞர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட சேர்ப்போம்னு சொல்லி பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் இந்த பாரதி உலா அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் ஆரம்பித்து இன்றைக்கி வெற்றிகரமாக பத்து ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இளைஞர்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். மாணவர்களை மாணவர்கள் தான் பாரதியை பற்றி பேசுவாங்க, மாணவர்களே பார்வையாளர்களாக இருப்பாங்க. நாங்கள்லாம் அவங்களுக்கு போய் அவங்கள பா பேசுனதுக்கப்புறம் பாராட்டி சாரு, அதுக்கப்புறம் வந்து டெல்லி கணேஷ், அதுக்கப்புறம் ராசி அழகப்பன், யார் கண்ணன், இந்த மாதிரி பிற பிரபலங்கள்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் பட்டுக்கோட்டை பிரபா இவங்கெல்லாம் வந்து நாங்கள் பே பசங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அவங்க எப்படி பேசுனாங்கன்றதெல்லாம் சொல்லி ப நல்ல சிந்தனைகள் சொல்லி பரிசுகள் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வருஷமும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணது வந்து டெல்லி கணேஷ் சார், எஸ்பிஎம் சார்லாம் எங்களை ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ எஸ்பிஎம் சாரால் வெளியூர்களுக்கு போக முடியலையே தவிர சென்னையில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சார் வந்துடுவார். அதுபோல் டெல்லி கணேஷ் அவர்கள் இந்த இடத்துல இல்லாதது பேரிழப்பு. ஸோ டெல்லி கணேஷ் அவர்கள் மறைந்த விட்ட உடனே ரொம்ப நாள் தள்ளி அந்த அஞ்சலியை போடுறதுல எந்த விதமான பயனும் இல்லை.
அப்போது பாரதியோடு அவர் தொடர்புடையவர். ஏன்னா அவரே பாரதி வேஷத்தில் நடிச்சிருக்கார். பாரதியோட சிந்தனைகளை எல்லா மேடைகளிலும் சொல்லக்கூடியவர். மட்டும் இல்லாமல் அவங்களுக்கே தெரியும், அவர் விமானப்படையில் இருந்ததுனால அவருக்கு தேசப்பற்று எப்பவுமே சொல்லுவார், வாழ்க்கையில் தேசப்பற்று இருக்கணும், தெய்வப்பற்று இருக்கணும், குடும்பத்தில் ஒழுக்கம் இருக்கணும்னு. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு இந்த மாதிரி ஒரு சூழலில் அவர் அஞ்சலி செலுத்துவது, ஏன்னா எல்லா பிரமுகர்களும் ஒரே இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லி இன்றைக்கி அங்கே அஞ்சலி செலுத்தணும். எழுத்தாளர் சிவசங்கரி அம்மா வந்து இன்றைக்கி இந்த பாரதி உலாவை தொடக்கி வச்சாங்க. டெல்லி கணேஷ் அவர்களுக்கு சென்னை வந்த பிறகு அவருக்கு நாடகத்தில் அறிமுகமான நம்முடைய காத்தாடி ராமமூர்த்தி அவர்கள் நாடகத்தில் தான் முதல்ல நடித்தார். அதனால் அவரே வந்து இன்றைக்கி பாரதி அவருடைய படத்தை திறந்து வச்சது எங்களுக்கெல்லாம் சிறப்பு. எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபா, ராசி அழகப்பன், அப்புறம் ஆடிட்டர் ஜேபி. அதை விட சிறப்பு விசு சார் அவருடைய மனைவி அமெரிக்காவிலேருந்து இப்போ ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்திருந்தாங்க. வந்த உடனே இந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம். இன்றைக்கி நிறைய மீடியாஸ் இன்றைக்கி இதை கவர் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்லாம் இருந்தால் தான் இந்த மாதிரி பாரதி உலா போன்ற நிகழ்ச்சிகள்லாம், ஏன்னா இதெல்லாம் கிளாமரான விஷயங்கள் கிடையாது. அதே சமயத்தில் மாணவர்களுக்கு போய் சேரணும்னா உங்களை மாதிரி மீடியாஸ்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். சார் அவர்கள் வந்து எங்களோட இருப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு யானை பலம். ஏன்னா அவ்வளவு அனுபவங்களுக்கு நிறைந்த ஒருவர் வந்து இந்த ஆண் இந்த வயதில் எங்களோட ட்ராவல் பண்ணுறான்றது எங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி. ஸோ சார் அவர்களுக்கும் இந்த இன்டர்வியூ மூலமாக நன்றி சொல்லிக்கிறேன். அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி டெல்லி கணேஷை பற்றி அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. பாரதியின் புகழையும் டெல்லி கணேஷ் அவர்கள் புகழையும் நாங்கள் வந்து நிலைநிறுத்துவோம்.
வந்து தொடங்கல் இருந்தாலும் இன்றைக்கு வெற்றிகரமாக நாங்கள் முடித்திருக்கிறோம். ஒரு லட்சம் மாணவர்களை நாங்கள் இதுவரைக்கும் நேரடியாக சந்தித்திருக்கிறோம்.
நன்றி. வேறு ஏதாவது கேட்கணும்னா சார் கிட்ட
பல பேனல்களில் மிக சிறந்த பேச்சாளர் அவங்கெல்லாம் வெவ்வேறு இடங்கள்ல பேசி போட்டியில கலந்துக்கிட்டு எங்களுக்கு அந்த வாய் அந்த இதை அனுப்புவது சார்.
இருங்க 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 இருங்க. எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்குமே ஒரு வருத்தம் உண்டு. டெல்லி கணேஷ் அவர்கள் வந்து ஒரு வெல வெர்சசை, அதாவது என்ன சொன்னால் ஒரு வெர்சடைல் ஆக்டர், எல்லா வேடங்களையும் அசாத்தியமாக நடத்தக்கூடியவர்.
பிள்ளையார் சொல்லப்பட்ட எஸ்பிஎம் அவர்கள் பாரதியாரை பற்றி ரொம்ப நேரம் பேசலாம். பாரதி உலாவில் இன்றைக்கு ஐந்து நிமிடம் டெல்லி கணேஷ் பற்றி நீங்க பேசுங்க.
அவர் வந்து வெறும் நடிகராக இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில் எந்த ஒரு நடிகருக்கும் கிடைக்காத அளவிற்கு அவரை பற்றி இன்னும் பேசிகிட்டு இருக்கோம். பத்து நாள் கழிச்சு அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா அவர் எல்லாரோடையும் மிங்கிளாக இருக்கார். ஒரு இலக்கியத்தின் மூலமாக, எழுத்து மூலமாக, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களோடு அவர் எளிமையாக இருக்கார். ஸோ அவருடைய நடிப்பு அறநூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு, தெலுங்குல நடிச்சிருக்காரு, ஹிந்தியில் நடிச்சிருக்காருன்னு போது அவருக்கு ஒரு தேசிய விருது கிடைச்சிருக்கணும். அது கிடைக்காதது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். நீங்களே பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது என்பது நம்முடைய மனோரமாவுக்கு பிறகும் விவேக்குக்கு பிறகும் எந்த குணச்சித்திர நடிகருக்கும் இன்னும் தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்கல. பெரிய நடிகர்களாக கொடுக்குறாங்க, ஆனால் குணச்சித்திர நடிகர்களுக்கு ப விவேக்குக்கு அப்புறம் ப மனோரமாவுக்கு அப்புறம் கலந்த பல வருஷங்களாக கொடுக்கல. ஸோ அவர் இறந்த பிறகாவது அந்த விருதுக்கு சினிமா நடிகர் சங்கங்கள், ரசிகர் சங்கம், நம்முடைய நடிகர் சங்கம் முயற்சி செய்யணும். அதே மாதிரி டெல்லி கணேஷ் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ராமாபுரத்தினுடைய முத்தமிழ் நகர் தெரு வந்து அவர் பல வருடங்களாக அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அந்த தெருவுக்காவது அவருடைய பெயரை வைத்து டெல்லி கணேஷ் தெரு என்று பெயரை வைத்து அந்த ஒரு கலைஞருக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. ஏன்னா ஒரு கலைஞர் இப்போ விவேக் முதல்வர்கள் வந்து நிறைய கோரிக்கைகளை உடனுக்குடனே நிறைவேற்றுறார். ஒருத்தருங்க சொன்னாங்க விவேக் பெயரில் விவேக் இருக்கக்கூடிய தெருவை வந்து நீங்கள் அவர் பேரில் இருக்க மாற்றணும்னு சொல்லி ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல, உடனே ஒரு அறிவிப்பு போட்டார் அந்த தெருவை வந்து விவேக் தெரு அப்படின்ட்டு. அதே போல் டெல்லி கணேஷ் அவர்கள் வாழ்ந்த அந்த ராமாபுரம் நெசப்பாக்கம் முத்தமிழ் தெரு, அதை முத்தமிழ் மெயின் ரோடை வந்து டெல்லி கணேஷ் அவர்களுடைய சாலை என்று மாற்ற வேண்டும் என்பது மாண்புமிகு முதல்வர் அவர்களை தாழ்மையோடு எங்கள் உரத்த சிந்தனை சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் பொறுப்பு.
என் என்னோடதா நான் வந்து உதயம் ராம், உரத்த சிந்தனை சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், நம் உரத்த சிந்தனை பத்திரிகையுடைய ஆசிரியர், டெல்லி கணேஷ் அவர்களின் நாற்பது ஆண்டு கால நண்பர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர் எஸ்பி முத்துராமன். இன்றைக்கு உரத்தனை உரத்தனுடைய இரண்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கிறோம். இந்த உரத்த சிந்தனை பாரதி உலா என்ற பெயரில் கடந்த ஒன்பது ஆண்டு காலமாக தமிழகத்தின் பல ஊர்களுக்கும் போய் குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் பாரதியை பற்றி சொல்லி அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கி அந்த மாணவ மாணவிகள் பாரதியாரை பற்றி பேசுவதற்கான பயிற்சியையும் கொடுத்து தயாரித்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒன்பது வருட நிகழ்ச்சிகளிலும் பெரும்பகுதி நானும் டெல்லி கணேசனும் பட்டுக்கோட்டை பிரபாகரனும் நம்முடைய ராசி அழகப்பனும் யார் கண்ணனும் இப்படி பலரும் போய் இந்த மாணவர்களை சந்தித்து அவர்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கிறோம். அதனாலே பல கல்லூரிகளிலும் பல மா பள்ளிகளிலும் மாணவ மாணவிகள் இன்றைக்கு பேச்சாளர்களாகி பாரதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கம்பன் கழகத்தில் தான் பல பேச்சாளர்களை ஐயா இஸ்மாயில் காலத்தில் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட பேச்சாளர்கள் தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய சிறந்த பேச்சாளர்களாக ஆகியிருக்கிறார்கள். ஆகவே அந்த வழியில் இப்போது உரத்த சிந்தனை தயாரித்திருக்கிற பாரதி மாணவர்கள் எல்லாம் மாணவிகள் எல்லாம் தமிழகமெங்கும் சென்று உலகமெங்கும் சென்று பாரதியினுடைய புகழை பரப்புவது, ஒழுக்க ஒழுக்கத்தை பற்றி சொல்லுவது, அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற நெறிமுறைகளை பாரதியாரையும் ஔவையாரையும் நால்டியாரையும் வைத்துக் கொண்டு மக்கள் வாழ வேண்டும் என்பதையும் அந்த மாணவர்கள் சொல்லுகிற அளவுக்கு தயாரித்திருக்கிறோம். ஆகவே நிச்சயமாக சொல்லுகிறேன், மாணவர்களாலே மக்கள் திருந்துகிறார்களோ இல்லையோ, மாணவர்கள் நிச்சயமாக திருந்துகிறார்கள். கிட்டத்தட்ட லட்சம் மாணவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு போய் சேர்ந்திருக்கிறது. அந்த காரியத்தை செய்திருக்கிற உரத்த சிந்தனைக்கும் அவருடைய தலைவர் பட்டாபிஷ
பத்மினி பட்டாபிராமன் பத்மினி பட்டாபிராமன்.
பத்மினி பத்மினி பட்டாராமன் ராமன் அவர்களுக்கும் உதயம் ராம் அவர்களுக்கும் அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுகிற அந்த உரத்த சிந்தனை உறுப்பினர்களுக்கும் என்னுடைய உளம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும்.